Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தோசைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சட்னி கிரேவி இல்லாமல் நம்ம வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். நீங்கள் வேலையை விட்டு வரீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு சட்னி அரைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து தோசை வந்து செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு சட்னி சாம்பார் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மாவு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வரமிளகா வந்து காரத்துக்கு ஒரு 2 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 3 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாருக்குள்ளே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா சீரகம், மிளகா, பூண்டு இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கல, பல்ஸ் விட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அரைச்சதை வந்து நம்ம மாவுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தோசை ஊற்றிடலாம். இந்த மாவு வந்து நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து தோசை வந்து நம்ம ஊற்றிடலாம். கல் வந்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம மாவு கலக்கி வச்சுருக்கிறத நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு மெலிசா வேணும் அப்படின்னா தோசை வந்து மெலிசா ஊற்றிக்கோங்க. மொத்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் மொத்தமாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை வெந்துருச்சு. இப்போ தோசையை வந்து நம்ம திருப்பிக்கலாம். பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெந்துருட்டும். நம்ம தோசையை நம்ம எடுத்துக்கலாம். தோசையை திருப்பிக்கலாம். நல்லா வெந்திருக்கு. அப்படியே மணக்குது. அப்படியே சீரகம் மணம், வெங்காயம், அந்த வரமிளகா அப்படியே அவ்வளோ மணமாக இருக்குது. தோசையை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
தோசை பாருங்கள், அப்படியே நல்லா எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து எந்த ஒரு சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எதுவுமே தேவையே இல்லை. அப்படியே நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்லாம். டைமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வெங்காயம், சீரகம், வரமிளகா இதை மட்டும் அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தோசை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு எடுத்துக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் ஒரு தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.